வணக்கம் பாபண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அஜய் கார்த்திக், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சந்தோஷம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நேற்று நம்மளுடைய நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சின்னம் கொடுத்த அங்கீகாரம் பெற்ற கட்சியா அறிவிச்சு நம்மளுக்கு வந்து விவசாய சின்னம், ஏற்கலப்பையில விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்துக்கான நம்மளுக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி.
இன்னொன்னு நீங்க யோசனை பண்ணி பாத்தீங்களா, அண்ணன் ஒரு முறை சொன்னாரு, எப்படியாவது அந்த விவசாய சின்னத்தை நான் மீட்டுருவேன் அப்படின்னாரு. அன்னைக்கு அது ஏளனமா பார்த்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதை விட மிக சிறப்பா அண்ணனோட முகத்தை சாயலொட்டி ஒரு விவசாய நம்மளுக்கு சின்னம் கிடைச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்னன்னா வந்து இவனுங்க கட்சியை காப்பாற்ற முடியல, சின்னத்தை காப்பாற்ற முடியாம விட்டுட்டாங்க. இவனுங்க சின்னத்தை காப்பாற்றவே இல்லை, காப்பாற்றவே இல்லைன்ட்டு. இப்போ அந்த தேர்தலில் வந்து ஒரு மாசம் தேர்தல் வச்சுட்டு நம்மளுக்கு சின்னத்தை பிடிங்கிட்டாங்க. அது வந்து சதியுடைய இது.
சதி சதி சரி, ஆமா,
இப்போ மக்களா பார்த்து நம்மளுக்கு வாக்கு செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆக்கி நம்மளுக்கு விவசாயி சின்னத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. என்ன ஒரு சின்ன விஷயம்னா, கரும்பு எடுத்துட்டு ஏற்கலப்பை கொடுத்தாங்க. கரும்புன்றது வந்து வேற விஷயம், ஆனா விவசாயிக்கு ஏற்கலப்பு தான் முக்கியம்.
அது உண்மைதான்.
அது கொடுத்துட்டாங்க, கரெக்டா இருக்கு.
ஏன்னா வந்து அது கானா கிசான் சொல்லிட்டு ஒரு கரும்பு விவசாயி, ஒரு வட மாநிலத்தை சேர்ந்தவருடைய தலப்பாப்பாகையோட இருந்தது.
ஆமா,
இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏத்த மாதிரி உழவர் சின்னம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
உழவர் சின்னத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க.
அது மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதையும் வந்து இந்த அல்லற சில்லறைங்கெல்லாம் நம்ம கட்சி விட்டு போயிருக்குங்க பாத்தீங்களா?
ஆமா.
அதுங்கெல்லாம் வந்து பேஸ்புக்ல நம்மளுக்கு ஓட்டு, நம்ம சின்னத்துக்கு அதுங்களே போட்டு ஓட்டு கேக்குதுங்க.
ஓ, மறதியோ?
அது எப்படின்னா அது மறதியா போனது. எப்படின்னா அண்ணனை கலாய்க்கிற விஷயமா வந்து அந்த நடிக்கிற மாதிரி இருக்காரு அப்படின்னா அண்ணனை நடிக்கிற மாதிரி சொல்லிட்டு அண்ணனை கலாய்க்கிற மாதிரி போடுறாங்க. போட்டு நம்ம சின்னத்தை போட்டு அவனுங்களே நம்ம ஐடிங்களை பண்றதுக்கு முன்னாடி அவனுங்களே நம்மளை பப்ளிசிட்டி பண்றாங்க, நம்ம சின்னத்தை ரீச் பண்றாங்க.
அப்படியா?
ஆமா, அது நடந்துட்டு.
அவங்க எது பண்ணாலும் நம்மளுக்கு நல்லதுதான் பண்ணுவானுங்க.
அட திமுகவே ஒரு டைம் ஸ்டாலினே வந்து கையில ஏற்கரப்பையை தூக்கிட்டு தானேங்க வந்தாரு. அவருக்கு வெளியில செஞ்சு கொடுத்தாங்கல்ல, அது நம்ம சின்னதாங்க.
ஆமா ஆமா,
அதுவும் அடுத்து நம்மளுக்கு தான் அவரும் ஓட்டு கேட்டிருக்காரு.
அது வேறயா? சந்தோஷம். அப்புறம் இப்போ எப்படி தயாராகிட்டீங்களா? மே 18.
அது நாங்க எப்பவுமே வருஷம் வருஷம் கிளம்புறது மே 18 நாங்க எங்களுக்கு ஒரு விழா மாதிரி. ஆனா துக்க நாள் அது விழா மாதிரி நாங்க எல்லாமே நம்ம தொகுதியில இருந்தா எல்லாரும் வாகனம் ஏற்பாடு பண்ணி ஒரு ஒரு தொகுதியா 34 தொகுதியிலும் யாரால எதை எதில் வர முடியுமோ பஸ்ல வரோம், பஸ்ல வரலாம், ஃப்ளைட்ல வரலாம், ஃப்ளைட்ல வரலாம். அவன் என்னென்ன பண்ணுவோம் பண்ணிக்கலாம். ஆனா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியில அவங்க அவன் சொந்த செலவு பண்ணி கிளம்புறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்காங்க.
சந்தோஷம்.
திமுக அதிமுக நான் வந்து நம்ம கட்சியை உடைக்கிறதுக்குன்னு ஆள் பிடிக்கிற வேலையெல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற வேற கட்சியில எப்படின்னா வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு எவன் வந்து பொறுப்புலயே செயல்பாட்டு இல்லாதவன், செயல்பாடுனா என்னன்னு தெரியாதவன் நம்ம கற்றுக் கொடுத்தோம் அவன்லாம் வந்து எவன் ஓரம் கட்டி ஓரமா வச்சிருக்கானோ அவன்லாம் ஆள் பிடிக்கிறாங்க. அதுதான் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது இது எப்ப?
இதெல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. கூடயே இருந்து முதல்ல குத்திட்டு நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது வேறயா?
எங்க போனாலும் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்காங்க.
அந்த மாதிரி ஆளுங்க தான் இருக்கிறாங்க. இப்போ மே 18 அண்ணன் வருஷ வருஷம் போறதோட இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக பண்றாரு போல. ஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இணையதளத்துல
இல்ல இது வந்து ஏன்னா முன்கூட்டியே நமக்கு வந்து அது நீதிமன்ற உத்தரவுப்படி அந்த கொடிசியா மைதானம் மிகப்பெரிய மைதானம், அது கோயம்புத்தூர்ல கொடிசியா மைதானம். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாவே அங்க அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நடந்துட்டு இருக்கு.
இப்போ வரல வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது யூடியூப்ல போட்டுட்டு இருக்காங்க, அப்புறமா வந்து இன்ஸ்டாலெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
சந்தோஷம்.
நம்மளை பார்த்து பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். இப்போ திரும்பி சின்னத்தை வாங்கிட்டாங்க திமுகவும் அதிமுகவும்.
ஆமா,
இப்போ வந்து ஐயோ இவனுங்க என்னடா போன சின்ன வாங்கிட்டானுங்க.
நீங்க யோசனை பண்ணி பாருங்க, 13 நாள் முன்னால ஒரு சின்னத்தை கொடுக்குறாங்க. நம்ம ஏற்கனவே இந்த கரும்பு விவசாய சின்னத்தை ஒரு ஒரு
ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல்
சுயேட்சை வேட்பாளர் எல்லாருக்குமே கொடுத்து கிட்டத்தட்ட அதுலயே ஒரு 85,000 ஓட்டை வந்து சுயேட்சை வேட்பாளர் வாங்குறாங்க. இதெல்லாம் மீறி இன்னொன்னு ஒரு புரிதல் பாருங்க, அது எம்பி எலெக்ஷன் நம்மளுக்கு வந்து.
இல்ல, அந்த எம்பி எலெக்ஷன் கூட நீங்க சொல்றது புரியுது. சுயேட்சை வேட்பாளருக்கு அந்த சின்னத்தை கொடுத்து வாங்கினாங்க.
ஆமா,
அது படிக்காதவன் இருப்பான்ல, தெரியாதவன், நாம் தமிழர் கட்சி சின்ன, நாம் தமிழர் கட்சின விவசாயி சின்னண்டா அப்படின்னு போன தேர்தல் நம்மளுக்கு போட்டவன்லாம் படிக்காதவங்க எல்லாம் போட்டிருப்பாங்க.
ம் ம்
அதை நினைச்சு அந்த சுயேட்சை வேட்பாளருக்கு போட்டிருக்கலாமே கண்டி.
ஆமா,
ஆனா சுயேட்சை வேட்பாளருக்குன்னு சின்னத்தை காண்டி ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க.
அது உண்மைதான், அது உண்மைதான். இன்னொன்னு அது வந்து ஒரு எம்பி எலெக்ஷனு. அந்த எம்பி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பிரதம வேட்பாளர் நம்ம யாரையும் அறிவிக்கல. இப்ப ஏடிஎம்கேலயோ டிஎம்கேலயோ அறிவிச்ச மாதிரி நம்ம யாரையும் அறிவிக்கல. ஒரு 15 நாள் முன்னால கிடைச்ச ஒரு சின்னம், அந்த சின்னத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம கலைப்பணி செஞ்சு ஒரு 8.22% நம்ம வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா வளர்ந்துருக்கோம்னா, இதுல குறிப்பிட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா தனியா நின்று
தனியா நின்று மக்களுக்கு ஒரு ரூபாய் கொடுக்காமையும் ஒத்த ரூபாய் கொடுக்காமையும் நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம்னா வந்து நம்ம மேல வந்து அவங்க நம்ம மேலனா அண்ணன் seeman மேலேயும் தலைவர் மேலேயும் பற்று கொண்டவங்க தான் வந்து இந்த ஓட்டை போட்டிருப்பாங்க.
எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. கண்டிப்பா
இவங்க ஒத்த ரூபாய் கொடுக்க மாட்டாங்க, நல்லது செய்வாங்கன்ட்டு. இதே மாதிரி மற்ற மக்களும் யோசிச்சு நம்மளுக்கு மறும் 2026 நம்ம விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி அண்ணன் செந்தமிழ் சீமானை நாங்கள் தனித்து தான் நிற்போம். அண்ணன் செந்தமிழ் சீமானை முதலமைச்சர் ஆக்கி பார்த்துட்டாங்கன்னா மக்களுக்கு நாங்கள் வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கோம். எப்படி வேலை செய்வோன்றதை 26க்கு அப்புறமா அண்ணனை முதலமைச்சர் ஆக்குனாலும் உங்களுக்கு நாங்கள் வேலை செய்ய ரெடியா இருக்கோம். எப்படி வேலை செய்ய போறோன்றத பார்த்தீங்கன்னா அப்போ தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா இந்த தேர்தல்னு இருக்காது. ஒரே ஒரு 26ல சீமான முதலமைச்சராகி உட்கார வச்சுட்டு நம்ம பண்ற ஒரு ஒரு வேலையை பார்த்தா அடுத்த தேர்தலில் நம்ம ஓட்டை கேட்கக்கூடாது. ஆட்டோமேட்டிக்கா விவசாய சின்னத்துக்கு தேர்தல்னு சொன்னோன்னே நம்ம வாக்குறுதி நம்ம போய் வாக்கு கேட்டு மக்கள்கிட்ட ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்கவே கூடாது.
கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
அது கண்டிப்பா நம்மளை தேடி வந்து ஓட்டு போட்டுருவாங்க.
அந்த மாதிரி கலப்பணிகள் தான் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லா இடத்துலயும் பனை விதைகளை நடுறது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது, இது எல்லாமே நம்ம கட்சியில பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் மக்கள் நம்ம மேல ஒரு ஒரு பார்வை பார்த்து இந்த மாதிரி அங்கீகாரம் பெற்ற கட்சியா நம்ம மாத்திருக்காங்க.
அண்ணன் செந்தமிழ் சீமானை வந்து முதலமைச்சர் மக்கள் பணிக்காண்டி தான், அவருடைய கௌரவத்துக்காண்டி இந்த முதலமைச்சர் ஆகணும்னு நம்ம அவரை சொல்லல.
ஆமா
மக்களுக்கு ஒரு வேலை செய்யணும்னா இப்ப அங்கீகாரம் ஸ்டாலின் மாதிரி நம்ம போயிட்டு பொம்மை மாதிரிலாம் கையெல்லாம் ஆட்டுற வேலைலாம் இல்லை. இந்த சட்டைல பார்த்தா ரஜினிகாந்த் அப்படி கால் மேல கால் இப்படி போட்டு இப்படி உட்காந்து பார்த்தா எனக்கு சிரிப்பா வருது அப்பா பண்றதெல்லாம் பார்த்தா. அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அண்ணன் வரல. அண்ணன் வந்தாருன்னா வந்து படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும் வேலை இருக்குன்னு சொல்றாரு. இதை ஏன்னா சொல்லியிருக்காங்க முதல்ல படிச்சவனுக்கு படிக்காதவனுக்கு வேலை இருக்குன்னு.
ஆமா,
இவனுக்கு படிச்சவனுக்கே வேலை தர மாட்டேன்றாங்க, படிக்காதவனுக்கு எப்படி இவனுக்கு வேலை தருவாங்க? அப்போ இந்த வேலையெல்லாம் நம்ம எல்லா மக்களுக்கும் செய்யணும்னு நினைச்சா அண்ணனை முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும். அப்போ அவர் முதலமைச்சராகி கையெழுத்து போட்டாதான் எல்லாருக்கும் வேலை உண்டு, படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும். படிக்காதவன் நிறைய பேர் இருக்கான், அவனுக்கு வேலையே இல்லை. இங்க நம்ம நாட்டுல வந்து படிச்சவன் படிக்காதவன் நிறைய சம்பாதிக்கான். ஏன்னா அவன் பிச்சை எடுத்து நிறைய சம்பாதிக்கிறான்னு வச்சுங்க, புரியுதுங்களா? ஆனா படிச்சவனுக்கு வேலை இல்லை. ஏன் வேலை இல்லை? அவன் சொந்தக்காரனுக்காக பார்த்து அவன் வேலை கொடுக்குறான், எப்படி வேலை இருக்கும்? அவன் ஜாதிக்காரனுக்காக பார்த்து வேலை கொடுக்குறான். அண்ணன் வந்து சமத்துவமா எல்லாருக்கும் எல்லா இதுக்கும் எல்லாத்துக்கும் போடணும்னு சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் வேலை இருக்கு. அதுக்காண்டி தான் அண்ணன் முதலமைச்சர் ஆகணுன்றேன். ஏன்னா நம்ம பணம் சம்பாதிச்சு நம்ம வீட்டுல சூட்கேஸ்ல வீட்டுல வச்சுக்கிறதுக்காண்டி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும்னு சொல்லு. வேலை செய்யறதுக்கு தான் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறோம்.
உண்மைதான் உண்மைதான். மக்கள் பணி பண்றதுக்காக.
மக்கள் பணிக்காண்டி தான் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அந்த அங்கீகாரம் தான் முதலமைச்சர் பதவி சீமானுக்கு.